வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். panthAdi yangkai nonthAr parinthu painthAr punaintha kuzhalmeethE paNpAr surumpu paNpAdu kinRa pangE rukangkoL mukameethE manthAra manRal santhAra monRi vanpAtha kancey thanameethE maNdAsai koNdu viNdAvi nainthu mangAmal unRan அருள்தாராய். கந்தாரரன்றன் மைந்தா விளங்கு கன்றா முகுந்தன் மருகோனே கன்றாவிலங்கல் ஒன்றாறு கண்ட கண்டாவரம்பை மணவாளா. செந்தா தடர்ந்த கொந்தார் கடம்பு திண்டோள் நிரம்ப அணிவோனே தின்கோடரங்கள் என்கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. தின்கோடரங்கள் என்கோடுறங்கு செங்கோடமர்ந்த பெருமாளே. செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். மந்தார மன்றல் சந்தார மொன்றி வன்பாத கஞ்சை தனமீதே மண்டாசை கொண்டு விண்டாவினைந்து மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். செங்கோடமர்ந்த பெருமாளே மங்காமல் உந்தன் அருள்தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.